சங்கீதம் இருபத்தி மூன்று வசனம் ஆறின் பின்பகுதி, நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். நம்முடைய வாழ்க்கையிலே நிலையானது நீடித்த என்று ஒன்றையும் சொல்ல முடியாது. ஏனென்றால் நாம் அநேக காரியங்களை அனுபவித்திருக்கிறோம், உணர்ந்திருக்கிறோம். நிலையான நட்பு இல்லை, நிலையான உறவு இல்லை, நிலையான சமாதானம் இல்லை, நிலையான உயர்வு இல்லை, நிலையான பணம் இல்லை, சுகம் இல்லை, பதவி இல்லை. இது எல்லாம் நிலையில்லாததாய் காணப்படுகிறது. நிலையான வாழ்வும் இல்லாமல் போகிறது. சின்ன வயது என்று சொல்லுகிறவர்கள் மரிக்கிறார்கள், பெரிய வயது என்று சொல்லுகிறவர்கள் குறைந்த வயதை உடையவர்களாய் இருக்கிறார்கள் என்று நாம் நிலையில்லாத வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், தேவனுடைய வீடு ஒன்றே நம்முடைய வாழ்க்கையில் நிலையானதாக இருக்கிறது. அதை தாவீது கண்டுபிடித்து விட்டார். தன்னுடைய வீட்டிலும் நிலையான தன்மை இல்லை, தன் ஆடு மேய்க்கிற பகுதியிலும் நிலையான தன்மை இல்லை. எங்கும் அவர் உபத்திரங்களை அவர் சந்தித்தாலும் அவர் உபத்திரவமும் வெறுப்பும் சந்திக்காத ஒரே இடம் தேவனுடைய பிரசன்னம். இன்றைக்கு நாம் நிலையான தேவனுடைய பிரசன்னத்தை, நம்மை ஒருபோதும் தள்ளாத, நம்மை விட்டு ஒருபோதும் எடுக்கப்படாத அவருடைய சமூகத்தை நாம் அதிகமாய் தேடும்போது நாம் தேவனுடைய சமூகத்தில் நிலைத்திருக்கிறவர்களாய் இருப்போம். அங்கே சமாதானமும் அன்பும் தெய்வீக பிரசன்னமும் நிறைந்து காணப்படும். God bless you. சங்கீதம்.